ஹாய் ஹலோ, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு விரும்புகிறேன். வாங்க பேசலாம்.
Sorry,
வாங்க வாங்க பேசலாம்.
Uh, this is harder than I thought it would be. Uh, uh, why is it so hot here?
உயர்ந்த எண்ணமும் உயர்வான சிந்தனையும் செயல்களும் உயர்ந்த ச உதவியலும் இருந்தால் வாழ்க்கையில் உயர்வான எண்ண இடத்தில் இருக்கலாம். அப்படி தானே? காலை வணக்கம். வாங்கள் வாங்க.
My work as well.
ஹாய், வாங்க பேசலாம்.
Diesel, you want to go for a stroll now? I hear there's an awesome place
என்ன பண்ணிகிட்ருக்கீங்க எல்லாரும்? நாங்கள் இங்கே காலையில் சாப்பிட்டோம். இங்கே ஒன்பது முப்பத்தி ஐந்து இப்போ மணி. அங்கே உங்களுக்கு எத்தனை மணி? ஒரு மணியாக இருக்கும் கிட்டத்தட்ட. எல்லோரும் மதிய சாப்பாடே பாதி பேர் சாப்பிட்ருப்பீங்க. என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? வாங்க பேசலாம். நேற்று லைவில் வந்தேன். ஹாய் ஹாய் ஹாய், யார் வந்திருக்கீங்க? ஒரு மெசேஜ் போடுங்க. எனக்கு யாருன்னு தெரியல, மெசேஜ் போடுங்க.
The sun will be up right after.
நேற்று லைவில் வந்தேங்க, ஒரு பத்து நிமிஷம் தான் வந்தேன். எல்லோரும் ரொம்ப பிஸியாக இருந்தீங்க போல். காலையில் உங்கள் எல்லாருக்கும், எனக்கு காலையிலனா உங்களுக்கு மதிய நேரத்தில் நீங்கள் யாரும் வர முடியலன்னு நினைக்கிறேன்.
Manny, we must have
இருந்தாலும் எனக்கு இந்த டைம் கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்குது. அதனால் இந்த டைமே வந்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். வாங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
Be really tired.
வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தர் வந்திருக்காங்க. ஹாய் ஹாய்
It was the next day.
Hi, ரெண்டு பேர். ஹாய் ஹாய், என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? உங்கள் பேர் என்ன?
It's still scary.
Message பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள்.
Get away from me!
Hi Hi hello, வாங்க வாங்க பேசலாம்.
Are you sure?
நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா தான் சேட்டை எடுத்து நான் வந்து உங்கள்கிட்ட சேட் பண்ண முடியும். மெசேஜ் ஏதாவது போடுங்க. எந்த ஊர் என்னன்னு போடுங்க, உங்கள் பேர் போடுங்க. என்னோடய நேம் வந்து சரோஜ் திலக்.
It's
ஆமாங்க, என் பேர் சரோஜ் திலக். நாங்கள் வந்து திருச்சியில் இருக்கோம். திருச்சியில் இருந்துட்டு இப்போ வந்து நான் வந்து ஃப்ரான்ஸில் இருக்கிறேன். என் பையன் வீட்டில் இருக்கிறேன். ஆமாம், நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள்.
To the next station.
சே வாங்க. ஹாய் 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 ஹாய், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? ஓ, வீடியோஸ் போய்கிட்டு இருக்கு. ஹாய் ஹலோ, Celebrating chocolate. Hi celebrate chocolate. Good afternoon, good afternoon. Hi Afsa அஃப hi Afsa. Chocolate chocolate இல்லைடம்மா. Hi அஃபசல், அஃபாசல்லா? கொஞ்சம் சத்தமாக பேசுங்க. சரி சரி சரி, கேட்கலையா? சரி, சத்தமாக பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கோபிநாத் பாபு வணக்கம், வணக்கம். அப்துல் ரஹ்மான், எங்கள் அக் அக்காவும் ஃப்ரான்ஸில் தான் இருக்காங்க. அப்படியே அப்துல் எந்த இடத்துல இருக்காங்க? நாங்கள் வந்து கிரனோபிளில் இருக்கோம். அக்கா எந்த இடத்துல இருக்காங்க? என்ன சாப்பிட்டீங்களா? நாங்கள் காலையில் வந்து இட்லி சாப்பிட்டோம். இட்லி உப்பு மிளகாய் சட்னி. ஆமாம், உப்பு மிளகாய் சட்னி, ரோசா புத்தவைகள் தெரியுமா? நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? காலையில் என்ன சாப்பிட்டீங்க? மதியம் என்ன சாப்பிட்டீங்க? இப்போ கேட்குதா? இப்போ கேட்குதா? ச சாக்லேட் சாக்லேட்ஸ் உங்களுடைய நேம் சொல்லுங்கள். உங்கள் சேனல் நேம் சொல்லாமல் உங்கள் நேம் சொல்லுங்கள். இப்போ என்ன சாப்பிட்டீங்க? இப்போ தான் இப்போ தான் எங்களுக்கு மார்னிங் இல்லையா? Morning nine forty. So இப்போ தான் சாப்பிட்டோம். ஃபஸ்ட் லைக் நீங்களா? Thank you very much. உங்கள் நேம் சொல்லுங்கள். செலிப்ரிட்டிஸ் உங்கள் நேம் சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள். உங்கள் hi, thank you first like, thank you very much. Abdul Rahman, உங்கள் அக்கா எங்கே ஃப்ரான்ஸில் எங்கே இருக்காங்க? எந்த இடம்? இங்கே வந்து டைம் வந்து ஒன்பது நாற்பதுப்பா. காலையில் ஒன்பது நாற்பது. ஆமாம். கார்த்திக், கார்த்திக் ஓகே. கார்த்திக் எந்த ஊர் நீங்கள்? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? எனக்கு இந்த ஒரு நண்பனை நண்பர்களை பற்றி நேற்று ஒரு இது போட்டிருந்தாங்க. அதை நான் வந்து நேற்றே நான் வந்து சொல்லியிருந்தேன். எதுக்கு நண்பன் தேவை, எதற்கா எதற்காக நண்பன் தேவைன்னு சொல்லிட்டு நேற்று சொன்னேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உண்மையாக தான் எனக்கு தோணுச்சு. அது நான் இந்த இந்த சேட்டை இந்த இதோடைய லைவ்லுடைய எண்டில் நான் அதை சொல்கிறேன். ஏன்னா திரும்ப போய் சொல்லிகிட்டே இருந்தோம்னா அது வந்து இதுவாகும். சென்னையா? Okay okay. இப்போ க இங்கே அங்கே வந்து ரெண்டு பத்தா? ஓகே ஓகே ஓகேப்பா. ரெண்டு நாலரை மணி நேரம் டிஃப்ரென்ஸ்ப்பா. இந்தியாவுக்கும் ஃப்ரான்ஸுக்கும் நாலரை மணி நேரம் டிஃப்ரென்ஸு. ஆமாம். ஆ ரகுமான், உங்களுடைய அக்கா எங்கே இருக்காங்கன்னு கேட்டேனே. அதில் ஃப்ரான்ஸில் எங்கே இருக்காங்க? நாங்கள் வந்து சவுத் ஆஃப் ஃப்ரான்ஸ்ப்பா. சவுத் ஆஃப் ஃப்ரான்ஸில் கிரனோபிளில் இருக்கிறோம். ம். ஹாய் ஹாய் ஹாய், வாங்க. யார் இருக்கீங்க லைனில்? மெசேஜ் போடுங்க. ஹலோ, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க எல்லாரும்? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சா என்ன என்கிட்ட மட்டும் கேட்டீங்க, நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? போடுங்க.
Thank you thank you thank you lots of போட்டிருக்கீங்க ஹார்ட்ஸு. Thank you, உங்கள் அன்புக்கு மிக்க நன்றி. நம்ம சேனல்ஸ் எல்லாம் போய் பார்க்குறீங்களே. எங்கள் அக்கா எங்கள் அக்கா எவ்ரி இருக்காங்க. எவ்ரி வா ஓ உங்கள் அக்கா எங்கே இருக்காங்க? எவ்ரியில் இருக்காங்களா? ஓ தெரியலையேப்பா எனக்கு. நாங்கள் இருக்கிறது வந்து க்ரொனோபிள்பா. இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து க்ரொனோபிள். இது வந்து சவுத் ஆஃப் ஃப்ரான்ஸில் சைடு இருக்குது. ம் க்ரொனோபிள். ஆமாம். ஹாய் ஹாய் ஹாய், நிறைய பேர் இருக்கீங்க, வாங்க. தக்காளி சாதமா? Super super super. எல்லோரும் மெசேஜ் பண்ணுங்கள், ஒரு லைக் போடுங்க. இல்லைப்பா, அதாவது என்னென்னா எவ்ரி இயர்ஸ் வந்து டூ இயர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து எவ்ரி இப்போ சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து கிளாக் வந்து மாற்றி வைப்பாங்க. இப்போ வந்து நாலரை மணி நேரம் வின்டர் சீசன், நாலரை மணி நேரம். நீ சம்மர் சீசன் ஆரம்பித்தோன்னா மூன்றரை மணி நேரமாக மாற்றுவாங்க. அதனால் டிஃப்ரென்ஸ் வந்து நாலரை மணி நேரம் தான். நல்லா பாருங்கள். ஏன்னா இப்போ வந்து எனக்கு மணி வந்து ஒன்பதே முக்கால், உங்களுக்கு வந்து ரெண்டு பத்து, ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் பாருங்கள். அக்டோபர் டுவெண்ட்டி நைன்த் வந்து கிளாக் வந்து மாற்றிடுவாங்கப்பா. வின்டர் சீசன் ஆரம்பித்த உடனே கிளாக் மாற்றிடுவாங்க.
What the hell?
ஆமாம், ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.
Hey,
hi hi hi, ரொம்ப சந்தோஷம் எல்லோரும் லைவுக்கு வந்ததுக்கு.
I touched this wrong
டைம் ஓகேயா இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு எந்த டைமில் வர்றதுன்னு தெரியல, அதான் சரி அப்படின்னு இன்றைக்கி நைன் தேர்ட்டிக்கெலாம் வந்தாச்சு.
wrong rope.
என்ன பண்ணிகிட்ருக்கீங்க எல்லோரும்?
Why you just walk trying to get the?
சாப்பிட்டீங்களா?
You need to be fast as me.
message போடுங்க. பதினோரு பேர் லைனில் இருக்கீங்க, மெசேஜ் போடுங்க.
One, two, three, go.
இங்கே நல்லா இன்றைக்கி வந்து ரெய்னி சீசன், ரெய்னிப்பா. நைட்லேருந்து நல்லா ரெயினாக இருக்குது. ஒரே திரும்ப வந்து குளிர ஆரம்பிச்சிருச்சு. போன வாரம் ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. இந்த வாரம் மண்டேலேருந்தே ரொம்ப க்ளவுடி தான்.
Touch this wrong rope.
ஆனால் கொஞ்சம் மேனேஜபிளாக தான் இருக்குது குளிர். ஓகே தான். முன்னாடி மாதிரிலாம் ரொம்பலாம். என் சொந்த ஊர் வந்து கார்த்திக், எங்கள் சொந்த ஊர் வந்து ட்ரிச்சிப்பா. என்னோடய நேட்டிவ் வந்து சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர். நான் நாங்கள் இப்போ திருச்சியில் செட்டில் ஆகிருக்கோம். பையன் ஃப்ரான்ஸில் இருக்கிறாரு. பே மருமக படிச்சிட்டு இருக்காங்க. அதனால் பேரன் பாருங்கள், இவரை பார்த்து இவருக்காண்டி நான் இங்கே வந்திருக்கிறேன். இவருக்காக நான் இங்கே வந்திருக்கிறேன். ஆமாம், அவங்களுக்கு டூ இயர்ஸ் எம்பிஏ படிக்கிறாங்க. ஸோ அதனால் நான் வந்து இவரை பார்த்துக்கிறதுக்காண்டி இங்கே வந்திருக்கிறேன். இப்போ நான் வந்து ஆறு மாதம் ஆச்சு. போன ஆகஸ்டில் வந்தேன்.
August.
ஆமாம். ஆ thank you thank you.
Mama.
என்ன படிச்சேன்? நான் M Com C M Com D C A படிச்சிருக்கேன்ப்பா. D M L T, M Com, D C A, D M L T, Tally படிச்சிருக்கேன்.
Yeah. Wheat. Uh, mine cool, bright, and yellow, orange, and rainbow.
அதெல்லாம் diploma. M Com M Com பண்ணியிருக்கிறேன். ஆமாம், ஒர்க் பண்ணினேன். Twenty three years working முடிச்சுட்டு இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக பேரனை பார்த்துக்கிறதுக்காண்டி தான் ஃப்ரீயாக இப்போ இருக்கிறேன்.
Only for someone painted rainbow.
ஆமாம்,
How am I turn black and yellow? Well, I'm black and yellow and red.
thank you thank you. அதெல்லாம் படித்த கதையெல்லாம் பெரிய கதை. நான் படிக்க ஆசைப்பட்டது டாக்டருக்கு, ஆனால் படித்தது வந்து இது.
And you're the one.
அது எப்படிங்கிறத ஒரு வீடியோவாகவே போட்டிருக்கேன், my life வாழ்க்கை கதைன்னு சொல்லிட்டு என்னுடைய சேனலில் போய் பாருங்கள்.
I what? What is happening? Mm.
நான் படிக்க ஆசைப்பட்டது ஆனால் படித்தது en valkkai kathai part த்ரீன்னு ஒன்று இருக்கும். என்னுடைய இதில் தம்ப்நெயிலில் வந்து என்னோடய ஃபோட்டோ வச்சே வச்சுருப்பேன். போய் பாருங்கள், பார்த்துட்டு என்னென்னு சொல்லுங்கள். நான் எப்படி படித்தேன், என்ன மாதிரி இது பண்ணேன்னு, எப்படி லைஃப்பை வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி வந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் அதில் சொல்லியிருக்கேன், பாருங்கள். ஆமாம், இந்த இடத்துல வந்தது வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கிறது வந்து ஒரு ஈஸியாலாம் வரல. ரொம்ப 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 ஸ்ட்ரகிள் பண்ணி வந்தாச்சு ஒரு வழியாக மேலே. ஆமாம், எல்லாருக்கும் நான் அதான் சொல்லிக்கிறது, எப்போவுமே டிகிரி ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லாருமே படிக்கணும். படித்து படித்ததுனால வந்து முன்னேறினதுன்னா உண்மையிலே அது என்ன என்னை என்னை தான் சேரும். ஆமாம், thank you thank you லா தேங்க்யூப்பா. சரி, நம்ம கதையெல்லாம் போய் அதில் பார்த்துக்குங்க. இப்போ ஏதாவது பேசுங்க, இப்போ எல்லாரும் பேசுங்க.
Apita, I have one magic.
என்ன பேசலாம் பேசுங்க, எ என்ன கேட்கணுமோ கேளுங்க.
Apita.
என்னுடைய நேம் வந்து சரோஜ் திலக்பா. நான் சேனல் நேம் தான் புன்னகை பூவேன்னு வச்சுருக்கேன். பட் என்னுடைய பேர் வந்து ஆ சரி கேளுங்க கேளுங்க. ம் சரி, பதில் சொல்கிறது மாதிரி இருந்தால் எனக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக சொல்லுவேன்.
Apita.
சொல்லுங்கள்.
Papita, water.
ம் wait a minute, winter season da, rainy season, so evening we are playing.
Then,
Okay, come come.
not the knee. The knee the bar.
ஆமாம், தெரிஞ்சால் தானே சொல்ல முடியும், தெரியலன்னா எப்படி சொல்ல முடியும்?
Papita, Papita, the knee the bar.
Ah
This people quiet.
wait wait very cold, getting very cold. Yes.
Mm.
Ah evening evening we are playing. இவர் வச்சுக்கிட்டு தான் லைவ்லேயே வர முடியாது, ஓ நம்மளை பேசவே விட மாட்டார்.
Mm.
அதுக்காண்டி தான் நான் சாட்டர்டே சண்டேஸ்லாம் வர்றதில்லை. இப்போ இவனுக்கு லீவில் இருக்கிறான். ஆ கேளுங்க கார்த்திக், கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன், கேளுங்க, Question கேளுங்க, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன்.
Paparazzi. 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 Paparazzi.
Hi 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 everyone. எல்லோரும் ஒரு லைக் போடலாமே, மெசேஜ் பண்ணலைனாலும் ஒரு லைக் பண்ணலாம் இல்லையா?
But I'm going to watch in the T V by
மதியம் என்ன சாப்பாடு? நீங்களாம் சொல்லிட்டீங்க சாப்பாடு. எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? காலிஃப்ளவர் காலிஃப்ளவர் சாப்ஸ் போட்டிருக்கேன். அந்த காலிஃப்ளவர் சாப்ஸோட கூட்டி தான் போட்டு பிரட்டி எல்லாருக்கும் கொடு, அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்து அனுப்பியாச்சு. இவருக்கு வந்து பால் சாதம், எனக்கு வந்து அதே சாதம் நான் வச்சுருக்கிறேன், அது மதியம் சாப்பிடணும். அப்புறம் ஈவினிங் ஆனோன்னா சமையல் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு லஞ்சுக்கு நைட்டே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருவோம். ஏன்னா இங்கே ரொம்ப கோல்டாக இருக்கிறனால காலையில் எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சுலாம் வேலை பார்த்துட்டு கிளம்ப முடியாது. ஸோ அதனால் நைட்டே நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு படுத்துருவோம். காலையில் மார்னிங் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. அவங்களாம் ரொம்ப பிரேக்ஃபாஸ்ட்லாம் எடுத்துக்க மாட்டாங்க, டோஸ்ட்டு எக்கு அப்படி தான் சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க பையனும் மருமகளும். நான் மட்டும் நம்ம ஊர் ஸ்டைலில் மாவுலாம் அரைச்சி வச்சுருப்பேன், அதில் தோசை ஊற்றி சாப்பிட்டுக்குவேன். ஆமாம், இப்போ எல்லாம் ஃப்ரீயாக தான் இருப்போம். இப்போ இவர் கூட நம்ம விளையாடுறதா நமக்கு வேலை, இப்படி பேசிகிட்டு இருப்பேன். அப்புறமா மதியத்துக்கு மேலே தான் நான் என்னுடைய ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் நைட்டு ஓகே இருக்கும். இப்படி தான் இல்லை, நான் வந்து ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணாமல் உங்களை மாதிரி மக்கள்கிட்ட வந்து பேசலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம். அதனால தான் நான் யூடியூப்பே வந்து யூடியூப் ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆச்சு. பட்டு ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறது வந்து இங்கே ஃப்ரான்ஸ்க்கு வந்ததுக்கு அப் வந்ததுக்கப்புறம் தான். அங்கெல்லாம் ஊரில் எல்லாம் ஆக்டிவாலாம் இல்லை. What
Muti.
remote?
Ma.
Hi hi, வாங்க. ரொம்ப இருக்கிறேனோ. கார்த்தி எங்கே போனீங்க? வாங்க வந்து கொஸ்டின் கேளுங்க. வேகமாக போகிற மாதம்னு சொல்லுங்க பார்ப்போம். வேகமாக போகிற மாதம் மாதம் எது சொல்லுங்க பார்ப்போம்மா. வேகமாக போகிறது எது? குயிக்காக போகிறது எந்த மாதம்? மே மா மே மாதம் இல்லை, பிப்ரவரி இல்லை. வேகமாக போகிறதுன்னா எந்த மாதம்? கோயிங் கம்மிங்
Davina.
அம்மா என்னன்னு தெரியலையே, எந்த மாதம் தெரியலையே. வேகமாக போகிற மாதம் எது சொல்லுங்க பாப்போம்மா. எந்த மாதம்? தமிழ்லையா இங்கிலீஷ்லையா? ஒரு க்ளூ கொடுங்க. தமிழ் மாதமா இங்கிலீஷ் மாதமா? ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, August, September, October, November, December. Chithirai, Vaikasi, Aani, Aadi, Avani. ஆடி மாதமா? தமிழ் மாதம் ஆடி மாதம். ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி. ஆ ஆடி மாதம் தானே? அதானே ஆடி ஆடிட்டு போயிடும். கரெக்டா? கரெக்டா சொல்லுங்க.
கரெக்டானு சொல்லுங்கள். ஆடி மாதம்தான் நினைக்கிறேன். ஆமாம். ஆ கரெக்டா
Please, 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 please.
இல்லையா?
Mm.
இருங்க.
Bua, bua, bua.
Chithirai, Vaikasi, Aani, Aadi, Avani, Purattasi, Aippasi, Karthigai, Margazhi, Thai, Masi,
Bua, bua, bua. Ah.
Panguni. Panguni என்ன வர? புரட்டாசியா? புரண்டு புரண்டு போயிருமோ?
Man, the train.
புரட்டாசி கரெக்டு தானே? Purattasi.
Mm.
சரி, நான் ஒரு விடுகதை சொல்கிறேன். நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறீங்களா? அதுவும் இல்லையா? புரட்டாசியும் இல்லையா? தை, ம் தையா? தை தைன்னு போயிருமோ? புரட்டாசி இல்லை, ஆடி இல்லை, ஆனி இல்லை, ஆவணி. அப்புறம் என்னப்பா இருக்கும்? சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, அதுவும் இல்லையா? ஐயோ ரொம்ப அப்படி இதுவாக இருக்கே. சரி, நான் நான் ஒன்று சொல்லட்டுமா? நான் ஒரு விடுகதை சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள். நான் நிறைய இங்கே எல்லா இடத்துலையுமே போ போன லைவ்லாம் கேட்டிருக்கிறேன், எல்லாருக்கும் தெரியும். நம்ம மற்ற அவங்களுக்குலாம் தெரியும். அள்ள முடியும் ஆனால் கிள்ள முடியாது, அது எது? நீங்கள் நீங்கள் சொ நீங்கள் வந்து அதுக்கு எனக்கு ஆன்சர் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இது சொல்கிறேன். சித்திரை, வைகாசி, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி. ஆ கரெக்டு. இது வந்து எல்லாருக்கும் தெரியும். நான் ரொம்ப சிம்பிளாக கேட்டுட்டேன், அது எல்லாருக்கும் தெரியும்.
Ah, ah, Pita.
ஆ ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
Science. What science do?
What
Science.
பண்ணுவோம் பண்ணுவோம். You watch the T V செல்லக்குட்டி.
Uh, what science experiment do?
Ah
What science experiment do?
evening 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 A
Uh, I don't want a science experiment cold. I want it to be hot.
I getting very very cold.
But Apita, I want a science. Apita, I want a science experiment hot.
No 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 no
Uh,
please five minutes give. I talk with my friends. Okay please please பா. தெரியல, நீங்களே சொல்லிடுங்க, நீங்களே சொல்லிடுங்க கார்த்தி, நீங்களே சொல்லிடுங்க, எனக்கு தெரியல. செல்லக்குட்டி செல்லக்குட்டி செல்லக்குட்டி, விளையாடலாம் விளையாடலாம், நம்ம விளையாடலாம். வாங்க வாங்க.
how about we make a volcano science experiment?
Okay go. Oh take take tissue paper.
Apita, how about Apita?
Ah
How about we make a volcano?
Ah
Apita, how about we make a volcano?
Eat Vishnu, eat
Volcano, volcano, make.
eat. நீ கேட்டில்ல, அப்போ தான் செஞ்சு கொடுத்துருக்கல்ல, சாப்பிடுங்க.
I want to make volcano.
Strawberry எடுத்து சாப்பிட்றா.
Now, volcano, Volcano.
Karthigai மாதம் தான் ஏன் அதில் தான் கார் இருக்குல்ல.
Abada.
ஐயோ சூப்பர் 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 சூப்பர்ப்பா சூப்பர். Okay thanks. ஆமாம், அதெல்லாம் கார் இருக்குல்ல, அதெல்லாம் காரில் போயிடலாம். கரெக்டு, வேகமாக போயிருமோ. Thank you thank you, answer சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. ம் ஹாய் ஹாய், வாங்க. கார்த்தி ஒரு ஆள் தான் லைன்லேருந்து பேசிகிட்டு இருக்காங்க, மற்றவங்களாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. கொஞ்சம் அறிவுபூர்வமாக கேட்கலாமா? சரி கேளுங்க கேளுங்க, பரவாயில்லையே, நல்லா என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறீங்களே, கேளுங்க கேளுங்க. அதுக்காண்டி அறிவு இருக்கான்னு கேட்டுறாதீங்க.
Abada. Volcano make. Abada.
ம்
To make robot.
ம்
Um, you know, you add baking.
சரி கேளுங்க கேளுங்க, என்ன கேட்குறீங்கன்னு பார்ப்போம்.
You add baking soda and special ingredient.
ஆ நம்ம உடம்புல வந்து ரத்தம் பார்க்காதது வந்து நம்ம கண்ணோட ப பிப்பிள், அந்த நடு கருவிழி.
Abada, no make volcano, make volcano.
Am I right? ஓகேயா?
Abada, volcano make.
என்னடா மேக் பண்ண விஷ்ணுமா, give me please, give me five minutes.
Volcano.
Okay கரெக்டா? ஆ பார்த்தீங்களா, கொஞ்சோண்டு இருக்குது அறிவு. ஆமாம், thank you thank you. Chocolate நிறையா கொடுக்குறீங்க, thank you. Already sugar. ஆமாம், சாக்லேட்லாம் நிறையா சாப்பிடக்கூடாது. ம் அடுத்து சொல்லுங்கள், அடுத்து ஏதாவது இருந்தால் கேளுங்க. ஹாய் ஹாய் எவ்ரி ஒன், வாங்க வாங்க பேசலாம். நீங்கள் என் கூட பேசணுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் உங் உங்கள்கிட்ட நான் வந்து பேசுவேன். நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்கும், பட் நீங்கள் என்கிட்ட பேசணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ, வாங்க வாங்க பேசலாம். ஓகே <laughs> சரி கேளுங்க. ஹாய், வாங்க வாங்க பேசலாம்.
Ah.
அணைக்க முடியாத நெருப்பு எது? ச சன், சூரியன். ரைட், கரெக்டா? சூரியன்.
வாங்க வாங்க பேசலாம். இன்று பிறந்தநாள் கொண்டாடும் இல்லையா? அப்புறம் என்னது? அதான் அணைக்க முடியாத நெருப்பு.
Betul.
என்னப்பா?
Volcano Man. Ma volcano man.
Hi hello, வாங்க எல்லாரும் பேசலாம். நான் சொன்னேன் இல்லையா, இன்னைக்கு அணைக்க முடியாத நெருப்பு வந்து சூரியன் தானே. சூரியன் தானே ஒரே நெருப்பாக தக தகன்னு இருக்கும். சூரியன் தான் அணைக்க முடியாத நெருப்பு. ஆமாம்.
I feel okay, thank you.
இல்லையா? ஒரு க்ளூ கொடுங்க.
Okay. I will be back.
One clue.
Oh, maybe I should call Walkie. Walkie, it's Titipo. What are you doing? Is it nighttime there? I see. It's morning here. How's the night sky?
இல்லை, அப்படிலாம் இல்லை. நான் வந்து ஓட்ட இங்கிலீஷ் பேசிக்கிட்டு இருக்கிறேன், அவ்வளோதான்.
Song.
என் பேரை சூப்பராக பேசுவான்ப்பா. அவன்கிட்ட தான் நான் நிறையா கற்றுட்ருக்கிறேன். சும்மா நான் வந்து அவன் கூட சேர்ந்து சேர்ந்து இப்போ தான் ஒன்று ரெண்டு. ஆனால் அவன் வந்து கிராமட்டிக்கலாக பேசுவான். எனக்கு கிராமர் அவ்வளோவா வராது. ஏதோ அவனுக்கு புரியுற மாதிரி எனக்கு ஏதாவது ஒன்று உளறிக்கிட்டு இருப்பேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அவன் வந்து ஃப்ரெஞ்சு பேசுவான். இப்போ வந்து தமிழ் வந்து என்கிட்ட கற்றுட்டு இருக்கிறான். கற்றுட்டு இருக்கான்னா நான் பேசுகிறது புரியுது அவனுக்கு. திரும்ப வந்து ரிப்ளை பண்ணுறதுலாம் இங்கிலீஷில் தான் பண்ணிகிட்டு இருக்கான்.
I'm checking to see if the communication system is working now. Okay. Oh, should I call Walkie?
Hello, வாங்க வாங்க பேசலாம்.
I can't connect to him. Is he sleeping?
Okay ஓகேப்பா. இன்னும் எத்தனை நிமிஷம் இருக்கிறது? சிக்ஸ் மினிட்ஸ் தான். மொத்தம் நான் தேர்ட்டி மினிட்ஸ் தான் வருவேன் எப்போவுமே. இன்னும் ஆறு நிமிஷம் தான் இருக்குது. இதுக்கு மேலெல்லாம் அவருக்கு பொறுமை தாங்காது. நம்மளை வந்து இது பண்ண விட மாட்டான், ரொம்பலாம் பேச விட மாட்டான். நிறைய நேரம் ஃபோனே எடுக்க விட மாட்டான். அதனாலேயே தான் நான் வர்றதே இல்லை. அவன் ஸ்கூல் போனதுக்கு அப்புறம் தான் வருவேன். இன்றைக்கி கொஞ்சம் சரி, கொஞ்சம் பரவாயில்ல, அழுதாலும் பரவாயில்ல, ரொம்ப நாள் ஆயிடுச்சு வந்து அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. எல்லோரும் எங்கே இருக்கீங்க? வாங்க. ச மலேசியாவிலேருந்து சார்பு வருவார். சார்பு வரல. ஹேமாச்சரன், ஹைதராபாத் ஹேமாச்சரன் எப்படி இருக்கீங்க? திருஜே தமிழ்மணி என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? வாங்க. பதில் தெரியல. ஆ எஸ், எனக்கு தெரியலப்பா. எனக்கு அன்னைக்கு நான் நான் சொல்லவா? ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சொல்லுங்கள் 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 கார்த்தி. ஃப்ரீ ஃபயர், ஓ புரியுது இல்லை, நினைக்க முடியாது எனக்கு. ஃப்ரீ ஃபயரா தெரியல, அது என்னன்னு தெரியல. ஓகே ஓகே, எனக்கு என்னன்னு புரியல. வேற என்ன? வாங்க. இல்லை ஒரு ஒரு இது படிக்கணும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சேன், அது சரியாக முடியல. வாங்க வாங்க, ஹாய் ஹாய், மெசேஜ் போடுங்க, ஒரு லைக் போடுங்க. கார்த்தி மட்டும்தான் லைக் போட்டிருக்கீங்க. ஓகே பாய்மா. Okay Karthi bye, thank you for நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நல்லா நான் நீங்கள் வந்து நல்லா Entertainment பண்ணீங்க. வாங்க, ரொம்ப நன்றிப்பா, thank you very much. கடைசியில் நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லாமல் போகிறீங்களே, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? வேலை பார்த்துட்ருக்கீங்களா, இல்லை காலேஜ் ஒர்க்கா, இல்லை நீங்கள் என்னன்னு எனக்கு தெரியல, அது சொல்லுங்கள். மேரேஜ் ஆயிடுச்சா என்னன்னு சொல்லிட்டு போங்க. ஆமாம், நன்றி. இன்று பிறந்தநாள் கொண்டாடும், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நமது வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சின்னவங்களாக இருந்தால் வாழ்த்துகிறேன், பெரியவங்களாக இருந்தால் வணங்குகிறேன். ஓகேயா? எல்லோரும் பார்த்து பத்திரமா இருந்துக்கங்க. ஊரில் ரொம்ப வெயில்னு கேள்விப்பட்டேன். வெயிலாக இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் இளநீ அந்த மாதிரி உள்ளதெல்லாம் நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியாக குடிக்க முடியலன்னா இளநீ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஜூஸுன்னு சொல்லிட்டு கண்டதும் குடிக்காதீங்க. இளநீ சாப்பிடுங்க, சர்பத் சாப்பிடுங்க, உடம்ப நல்லா வச்சுக்கோங்க, பாதுகாத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருங்க. பாய். நாளைக்கு சந்திக்கலாம், என்றென்றும் புன்னகையுடன். பாய். நீங்கள் என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாரும் வந்ததுக்கும், லைவில் வந்தவங்களுக்கும் வராதவங்களுக்கு, சப்ஸ்கிரைபர் இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்க எல்லாருக்கும் எனது வாழ்த்துக்கள், வணக்கம். வாழ்க வளமுடன். All is well. Bye.
I'll have to do a complete checkup to know. You must be in shock too, Diesel, so go rest up.